திருவண்ணாமலை மலை அல்ல, அது திருவிழா நடக்கும் நம் உள்ளத்தின் நடுவில் அழிக்க முடியாத அக்னியின் வடிவம், அழகு நிறைந்த அருணாச்சலேஸ்வரர். அண்ணாமலையில் காற்றும் சிவனின் நாதம், மண்ணும் சிவனின் பூசை. அங்கே ஒவ்வொரு அடியும் பூஜைதான், ஒவ்வொரு பாறையும் பதஞ்சலியின் தவமே. கிரிவலத்தில் ஒவ்வொரு அடிக்குடிலும் அன்பு மழை பொழியும் பரமசிவம். என் இருள் வெறுக்கும் உள்ளத்தில் உனது ஒளி ஒரு பூரண தீபம். நான் எத்தனை பிறவிகள் எடுத்தாலும் பரவாயில்லை, ஒரு பிறவியில் உன் பாதம் தொட்டால் போதும். திருவண்ணாமலையின் அடியில் என் உயிர் தூங்கட்டும், அந்த மண்ணில் கூட என் பரிசுத்தம் வளரட்டும். அருணாசலா, நீ என் உயிரின் சுவாசம், அமரர்கள் போற்றும் அக்னியின் வேடம். உன்னை நினைத்தாலே என் உள்ளம் நனையுகிறது, உன்னை தியானித்தால் என் வாழ்க்கை புனிதமடைகிறது. சிவனே, நீ எந்த கோவிலிலும் அடங்க மாட்டாய், நீ ஒரு மலைவாய்த்த தெய்வம். அருணாச்சலா சிவாய நம் என்ற ஒரே மந்திரத்தில் உலகின் எல்லா ஆழமும் அடங்கும். அருணாச்சலா சிவாய நம். அண்ணாமலையின் ஒளிக்கீற்று என் உயிரின் நிழலாகட்டும்.